அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சய தகவலை வந்து நம்ம பதிவிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இன்னைக்கு நம்ம வந்து என்ன மாதிரியான பதிவு பதிவிட போகிறோம் அப்படின்னோம்னா, ஒரு கல்லூரியில் ஒருத்தர் அண்ணன் வந்து ஒரு பேராசிரியராக இருக்கிறார். எப்படி ஒரு கல்லூரியில் அவர் வந்து ஒரு பேராசிரியராக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுடைய தாய் தந்தையர் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு ஸ்டாஃபாக இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க, கொஞ்சம் கடன் இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து கெமிக்கல் சார்ந்த கெமிஸ்ட்ரி சார்ந்த ஒரு துறையில் பிஹெச்டி பட்டம் வாங்கியிருக்காங்க. யார்? அந்த அண்ணன், சரிங்களா? ஒரு என்னை மாதிரி ஏஜ் உள்ள ஒரு அண்ணன், சரிங்களா? அதாவது எந்த துறையில் பிஹெச்டி வாங்கியிருக்காரு? அவர் வந்து ஒரு பிஹெச்டி பட்டம் வாங்கியிருக்காரு அப்படின்னா டாக்டரேட் அப்படின்னு அர்த்தம். எதில்? கெமிக்கல் ஃபீல்டில், சரிங்களா? இப்போ இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்பா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படிங்கிற ஐடி ஃபீல்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வந்து சிஎஸ்இ அப்படிங்கிற நம்ம சைபர் செக்யூரிட்டி டேட்டா சயின்ஸ் அப்படிங்கிறது, சரிங்களா? அதற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் இப்படிங்கிற லைனில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது இப்போ உள்ள இன்ஜினியரிங் படிப்பு, சரிங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த துறையாக இருக்குது, சரிங்களா? அப்போனா இவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இவர் தன் துறையில் வந்து ஒரு பெரிய வந்து ப்ரொஃபஸர், சரிங்களா? ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போனா இவர் வந்து இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்பா நான் வந்து இப்போ வேலை பார்க்குற இடத்துல இருந்து நான் வெளியே ரிலீவ் ஆகி வெளியே போயிட்டு ஒரு ஒன் இயர் மட்டும் வட மாநிலத்தில் இருக்கிற, அதாவது நம்மளோட நார்த் ஸ்டேட்டில் இருக்கிற வட மாநிலத்தில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்தில் போய் ஒரு ஒன் இயர் கோர்ஸு, சரிங்களா? எது சம்மந்தமாக அப்படின்னா கம்ப்யூட்டர் சம்மந்தமான, சரிங்களா, ஒரு படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதாவது இந்தியாவில் முழுக்க பரீட்சை நடக்குமா, அதில் வந்து ஐநூறு கேண்டிடேட் தான் எடுப்பாங்க. அதாவது ஆல் ஓவர் இந்தியாவில் ஐநூறு கேண்டிடேட் தான் எடுப்பாங்க. அது வந்து ரொம்ப டஃப்பான படிப்புங்கிறாங்க, சரிங்களா? அப்போனா அந்த இது பரீட்சைக்கு வந்து இவர் வந்து என்ட்ரன்ஸ் எழுதிக்காரு, இவர் வந்து வின் பண்ணிட்டார், சரிங்களா? அப்போனா இவருக்கு இன்னைக்கு உள்ள சூழ்நிலை என்னென்னா, தான் செஞ்சுட்டு இருக்கிற வேலையை தற்காலிகமாக விட்டுட்டு இந்த ஒன் இயர் போய் படிக்கணும், சரிங்களா? இப்படி படிக்கிறப்ப இவர் வந்து அப்புறம் இங்கே என்னென்ன நிகழ்வுகளை சந்திக்கணும் அப்படின்னா வருமானமின்மை. ஏன்னா நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம், சம்பளம் வருது, வேலை வேணாம்னு எழுதி கொடுத்துட்டா நமக்கு சம்பளம் வராது. சரிங்களா? அப்போ நாங்கள் என்ன ஆகிடுது, வருமானம் வந்து குறைஞ்சிரும். சரிங்களா? அப்போனா குடும்ப சுமையை இவர் வந்து தன் வயதான பெற்றோர்கள்ட்ட தான் கொடுக்குற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அப்போனா குடும்ப நிர்வாகம், குடும்பத்திற்கான செலவுகள், தான் படிப்பதற்கான பள்ளிக்கூட அதாவது ஃபீஸ் செலவு, அது போக வட மாநிலத்தில் போய் தங்கி இருந்து ஒன் இயர் படிக்கணும், படித்து முடிச்சுட்டு திரும்ப வேலைக்கு வரணும். எப்படி திரும்ப ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும். எப்படி ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு ஆரம்பிக்கணும். ஆனால் இப்போயே இவர் வந்து நல்லா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க ஒரு கல்லூரியில். அப்படி இருக்கும்போது இவருக்கு எண்ணங்கள் வந்து இப்படி உதிக்குது. நம்ம வந்து கெமிக்கல் சார்ந்த ஒரு ப்ரொஃபஸராக இருக்கிறோமே, கெமிஸ்ட்ரி சார்ந்த, இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி டெக்னாலஜி கம்ப்யூட்டர் சார்ந்த ஃபீல்டுன்னு போது இவருக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் உண்டு. இருந்தாலும் தனக்கு ஒரு ஒரு படிப்பு படித்து ஒரு சர்டிஃபிகேட் வச்சுட்டா நல்லதே அப்படின்னு அவர் நினைக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஐயா வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க, எப்படி என்னுடைய பையன் அப்படி நினைக்கிறானே, இன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா வந்து என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு மனிதனுக்கு தான் கற்ற கல்வி பயன்படுமா பயன்படாதா அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்குது. சரிங்களா? இது வந்து மாஸ்டர் அப்படிங்கிற அந்த ஒரு படிப்பில் வந்து ஐயா சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது பேசிக்கு அட்வான்ஸ் மற்றதெல்லாம் இல்லை, மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு படிப்பில் தொழில்முறை ஜோடம் பண்ணவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதன் அடிப்படையில் அந்த நபருடைய ஜாதகத்தில் தான் கற்ற கல்வி அவருக்கு பயன்படும்னு இருக்கு. சரிங்களா? அப்போனா அவர் வந்து மேலும் மேலும் படித்து தன்னை தகுதிப்படுத்திக்கிட்டே இருக்கணுமானா இல்லை. அதை நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து பிகாம் படிச்சிருக்கேங்க. சரிங்களா? இப்போ வந்து இந்த படிப்பு மட்டும் படித்து நான் வேலைக்கு போகிறது ஒரு ரகம். இன்னொன்று, நான் அந்த பிகாம் படிச்சுட்டு எம்காம் படிச்சுட்டு பிஹெச்டி பிஎட் பண்ணி பிஹெச்டி பண்ணி இத்தனை நான் பண்ணிவிட்டு வேலைக்கு போகிறது ஒரு ரகம். நார்மலான பிகாம் படித்து முடிச்சனுமே ஒரு பேங்க் எக்ஸாம் எழுதி நான் உள்ளே போய் சேர்றது ஒரு ரகம். அப்போனா தன்னை தகுதிப்படுத்துறது அப்படின்னா அடிஷ்னல் படிப்பு இப்படி படிச்சுக்கிட்டே போனால் தான் ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும். ஒருத்தருக்கு சின்னதாக படித்தா கூட அது வந்து பயன்பட்டுரும். அப்போனா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய படிப்பு லெவலை இவர் விருப்பப்பட்டால் மேம்படுத்திக்கலாமே ஒழிஞ்சு தான் கற்ற கல்விக்கு வந்து ஏற்கனவே படித்திருந்த அந்த படிப்பு பயன்படும் இருக்கு. உதாரணத்துக்கு இன்னைக்கு கோச்சார கிரகத்தை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ராகு பகவான் அப்படிங்கிற மீனத்தில் போகிறாரு, கேது பகவான் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்முடைய கன்னியில் போகிறாரு. ஏன் இங்கே ராகுவை எடுக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு கோச்சாரத்தை ஏன் தொட்டு பார்க்குறோம் அப்படின்னா, ராகு பகவான் ரேவதி ஒன்றுங்கிற போகிறாரு. ராகு அப்படின்னா கெமிக்கல் அப்படின்னு நம்ம ஐயா வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. உரம் சம்பந்தமான கெமிக்கல் ஃபீல்டு அப்படிங்கிற வந்து ராகு சம்மந்தப்படுவார். அதே மாதிரி டெக்னிக்கல் சம்மந்தமான ஐடி ஃபீல்டும் ராகு சம்மந்தப்படுவார். சரிங்களா? ரெண்டுக்குமே அவர் தான் காரகம்.
சரிங்களா? இதை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்படின்னா கெமிக்கல் சார்ந்தது அப்படிங்கிற துறைக்குரியவர் வந்து ராகு பகவான். இப்போ எங்கே இருக்காரு? நம்ம மீனத்தில் இருக்கிறாரு. இப்போ அவர் இந்த ரேவதி ஒன்றுலேருந்து அடுத்து எங்கே வருவார்? நம்ம சனிவோட நட்சத்திரம் உத்திரட்டாதிக்கு வருவார். ஒன்று இரண்டு மூன்று நாலு. அப்புறம் பூரட்டாதி நாலுக்கு வருவார். அதுக்கப்புறம் எங்கே வருவார்? ராகு இங்கே வருவார், தன்னுடைய கும்ப வீட்டுக்கு வருவார். இங்கே வந்து பூரட்டாதி நம்மளுக்கு வந்து ஒன்று இரண்டு மூன்று மூன்று சுய சதயம் இரண்டு மூன்று நாலுன்னு போவார். அப்போனா இவருக்கு வந்து ராகு பகவான் சனி பகவானுடைய நட்சத்திரம் சஞ்சாரம் பண்ணுகின்ற உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போகிறப்பே கெமிக்கல் ஃபீல்டு நல்லா வந்துடும். இப்போ வந்து அவர் புதனுடைய நட்சத்திரத்தில் போய்கிட்டு இருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா புதன் அப்படின்னா கம்ப்யூட்டர் சார்ந்த படிப்பு. காரணம் என்னென்னா நம்முடைய கால புருஷனுக்கு மூன்றாம் இடம் தொலைத்தொடர்பு சாதனம் அப்படிங்கிறக்குரியவர் வந்து புதன். அந்த நட்சத்திர சாரத்தில் ராகு போனால இப்போ வந்து பிரம்மாண்ட வளர்ச்சி அடைஞ்சு போய்கிட்டு இருக்குது. அதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அவர் வந்து சனி பகவான் நட்சத்திரத்தை வரும்பொழுது கெமிக்கல் சார்ந்த ஃபீல்டு வந்து நல்லா வந்துடும். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே ஒன் பை ஒன்னாக இறங்கி தன்னுடைய சுய நட்சத்திரத்துக்கு வர்றப்ப இவரை மாதிரி கெமிக்கல் படித்த நிறைய தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்களுக்கு அதீதமான வேலைவாய்ப்பு ஒரு வந்து தேவைகள் அப்படின்னு வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? அப்போனா ராகு எது அப்படிங்கிறவங்க வந்து தோராயமாக ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்க மாறுவாங்க. இன்னொரு எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் இயரில் வந்து மாறிடுவாங்க. அப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாதிக்கு மேலே வந்து வந்துடுவாங்க. அப்போனா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா இவர் கண்டிப்பாக படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, தேவைப்படாது. தான் இருக்கின்ற துறையிலேயே தான் இருக்கின்ற வேலையவே அவர் வேலை பார்த்துட்டு தன்னைத்தானே தற்காத்து கொள்ள முடியும். ஆனால் அவருடைய ஆழ்மனம் என்ன சொல்லுது? படிக்கணும்னு ஆசைப்படுது. சரிங்களா? அப்போனா தன் குடும்பத்தில் வந்து பொருளாதார ரீதியாக வந்து தன் தகப்பனோ தன் மனைவியோ ஒரு சப்போர்ட்டுக்கு வந்து நான் ஒரு அவங்க ஏற்கனவே மனைவி வேலை பார்க்குறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்ம குடும்பத்தை வந்து ஒன் இயர் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு தைரியம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இவர் வந்து வட மாநிலத்தில் இருக்கிற இடத்துக்கு போய் படிப்பதற்கு எந்த தடையும் கிடையாது. அவருடைய ஜாதகம் வந்து படிப்பு சமம் நல்லா இருக்குது. சரிங்களா? எல்லாமே நல்லா இருக்குது. அவருக்கு ஒரு எண்ணங்கள் வருது, இருக்கிற வேலையை விட்டுட்டு போகணுங்கிற எண்ணம். ஏன்னு கேளுங்க, ஏன் வயசுல இருக்காரு, இப்போ நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழுல இருக்காரு. சரிங்களா? விட்டுட்டு வெளியே போய் ஒன் இயர் படிச்சுட்டு திரும்ப வேலைக்காக அலையணுமேங்கிற ஒரு பயம் இருக்குது, தன் பயங்கிறது இருக்குது. அப்படின்னா நமக்கு என்ன பாயிண்ட் சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ராகு பகவான் தன்னுடைய சொந்த சாரத்துக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காரு, வருவார். அப்படி இருக்கனால இந்த கெமிக்கல் ஃபீல்டு வந்து நல்லா ஃபேமஸ் ஆகும் அடுத்த தடவை அப்படின்னால கவலைப்பட தேவையில்ல. இவர் கற்ற கல்வி பயன்படுங்கிற தன்மையில இவருடைய ஜாதக அமைப்பு இருக்குது, இவருடைய சுய ஜாதகம், அதனால கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு வந்து நம்ம அந்த எடுத்து சொல்லியிருக்கோம். அப்படின்னா இப்போதைக்கு வந்து இவர் வந்து இந்த ஐநூறு நபரில் ஒரு ஆளாக செலக்ட் ஆயிருக்காரு. அது அதோட பெரிய விஷயம். அதாவது ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க, அதில் அவர் வின் பண்ணியிருக்காரு. சரிங்களா? அப்படி எல்லாராலும் வின் பண்ண முடியாது. அப்போனா தன்னுடைய தகுதி இருக்கிறனால தான், படிப்பின் திறமை இருக்கிறனால வின் பண்ணுறாரு. அப்படி இருக்கனால அவருக்கு வந்து நம்ம வந்து போய் படிக்க சொல்லுங்க, தன்னைத்தானே தகுதிப்படுத்திக்கிறாரு அப்புறமா சொல்லியிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், வில்லுக்கு பெயர் கொண்டவன் அர்ஜுனன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப மறைந்திருந்து குருவிட்டிருந்து வித்தையை கற்றவர் யாருன்னா ஏகலைவன் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போனா அவருடைய குருநாதர் என்ன செய்றாரு, நான் வந்து வில்லுக்கு பெயர் பெற்றவன் அர்ஜுனன் அப்படின்னு நான் சொன்னதுனால அந்த என்னுடைய வாக்கு பலிதனம் வேணும் அப்படிங்கிறதுக்காக உன்னுடைய குரு காணிக்கையாக கட்டவரில் கொடுன்னு கேட்பாங்க. அப்போ அவர் என்ன செய்யறான், குரு காணிக்கையாக கட்டவரில் கொடுத்துட்டாரு. அப்படின்னா அர்ஜுனனை விட திறமையான ஒரு நபர் அப்படிங்கிறவர் ஏகலைவனாக இருந்தாலும் இந்த காலச்சக்கரம் என்ன செய்யுது, அவருடைய வித்தையில வந்து மறைக்கடிக்கப்படுது. அதுபோல் ஒரு சிலருடைய சுய ஜாதகத்தில் ஒரு சில கிரகங்கள் அவருடைய தகப்பன் செய்த நல்வினையின் காரணமாக எங்கு அமர்ந்திருக்கிறார்களோ அதிலிருந்து நம்ம வந்து அவங்களோட தான் கற்ற கல்வி பயன்படுமா பயன்படாதா அப்படின்னு வந்து உணர முடியும். சரிங்களா? அப்போனா அதை வச்சுக்கிட்டு கூட நம்ம வந்து இன்றைய கோச்சாரத்தை எடுத்து கூட அழகாக சொல்ல முடியும். சிம்பிளாக ஒரு கிரகத்தை மட்டும் எடுத்து கூட இன்னைக்கு சூழ்நிலையை வந்து இலகுவாக சொல்லக்கூடிய நல்ல அற்புதமான ஜோட முறையை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌரமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்த அனைத்துக்குமாக நன்றி சொல்கிறோம். அதனால் நம்ம வந்து இப்போ இவங்க இந்த இதுலேருந்து போகலாமா அப்படிங்கிறது போகுங்க, ஐநூறு பேரில் ஒரு ஆளாக வந்துட்டார், அதனால் நீங்கள் போய் படிக்க போங்க, ஒன் இயர் தானே, படித்த படித்தக்க வேலை உடனே கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அவருடைய ஜாதகத்தை வந்து பார்த்து சொல்கிறோம். அப்புறம் ஒரு சிலோட ஐயப்பாடுகளை நீக்குகின்ற அற்புதமான ஜோட முறை. சரிங்களா? நம்ம சார்ட் எடுத்து போட்டு அனலைஸ்லாம் பண்ணல, ஃபோனில் கேட்டாங்க, ஃபோன்லேயே விவரம் சொல்லியாச்சு. சரிங்களா? நமக்கு தெரிஞ்ச ரொம்ப நண்பர். சரிங்களா? அப்படி இருக்கனால இலகுவாக கணித முறையில் இருக்கிற நம்முடைய அஸ்ட்ராலஜியாக இருக்கிறது ஏஎல்பி அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறதையும் நம்மளோட சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.